உடுமலை தமிழிசைச் சங்கம், இது உடுமலையின் பெருமை. உடுமலை தமிழிசைச் சங்கம் மற்றும் பொள்ளாச்சி விவேடியன் டெக்னாலஜிஸ் இணைந்து வழங்கும் மகுடம் சூடும் மங்கை 2025.
நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் அவார்ட் தொழில் முனைவோர் முன்னேற்ற மங்கை. இந்த அவார்டை பெற்றுக்கொள்ள மஸ்தான் பீவி அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
என் பேர் மஸ்தான் பீவி. நானும் ஒரு சாதாரண பெண்மணியாக தான் வீட்டில் 12 வருஷமாக துணி தைச்சிட்டு வந்துட்டு இருந்தேன். வயசு பார்த்தீங்கன்னா 33 ஆச்சு. 12 வருஷத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் குடும்பத்தையும் என் குழந்தைகளையும் நான் காப்பாற்றுறதுக்கு வாடகை கொடுக்க முடியாமல் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறப்போ மகளிர் சுய உதவி குழு மூலிமா நான் வந்து லோன் வாங்கினேன். லோன் வாங்கி கோயம்புத்தூரில் வந்து ஃபேஷன் ஆர்ட் இன்ஸ்டியூட் மூலிமா அமௌண்ட்டு கட்டினேன். அமௌண்ட்டை கட்டி நான் வந்து ஃபேஷன் டிசைனரிங் படித்தேன். அதில் பார்த்தீங்கன்னா வீக்லி வந்து 3 டேஸ் வந்து நான் இன்ஸ்டியூட் போகணும் கோயம்புத்தூர். மீதி 4 டேஸ் பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் துணி தைச்சு அந்த வருமானத்தை என் குடும்பத்தையும் காப்பாற்றிட்டு நான் வாங்கின குழு லோனுக்கும் வந்து அமௌண்ட்டை கட்டிட்டு இருந்தேன். இந்த மிஷின் இருந்ததுனால தான் இன்னைக்கு நான் பார்த்தீங்கன்னா என் குழந்தைகளுக்கு ஃபீஸை கட்டி நல்ல முறையில் நான் படிக்க வைக்கிறேன். வீட்டு வாடகை கொடுத்து இன்னைக்கு என் குழந்தைகளுக்கு தேவைகளை நான் பூர்த்தி செய்கிறேன். எனக்கு தேவையான தேவைகளையும் நான் பூர்த்தி செய்கிறேன். அதுக்கான இலக்கு உங்களுக்குன்னு ஒவ்வொன்று இருக்கும். அந்த இலக்கை நோக்கி கண்டிப்பாக நீங்கள் விடாமுயற்சியாக வந்தீங்க அப்படின்னா ஒரு கால் முன்னாடி எடுத்து வச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த இலக்கையும் வெற்றியும் நீங்கள் அடையலாம். என்னை செலக்ட் பண்ண இந்த தமிழிசை சங்கத்துக்கு ரொம்ப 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 நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
So I invite Ms. Jyotimani ma'am to come and give the award. So மகுடம் சூடும் மங்கைன்னு சொல்லிட்டு கிரவுண்ட் வைக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் நிறைய எனர்ஜி வந்து நான் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ நீங்களும் நாளைக்கு இங்க இருந்தீங்கன்னா அதே மாதிரி எதிர்பார்ப்பீங்க இல்லையா? ஸோ இது ரொம்ப சின்ன ரெக்வெஸ்ட் நினைக்கிறேன். Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் Masthan Beevi. Shanthuma fashion designer shop மடத்துக்குளத்தில் வச்சு நடத்திட்டு வர்றேன். எனக்கு முன்னேற்ற மங்கை விருது கொடுத்துருக்காங்க. என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். எனக்கு 2 குழந்தைங்க. என் வீட்டுக்காரருடைய வருமானம் எனக்கு போதாதனாலையும் நான் வீட்டில் ஒரு சாதாரண பெண்மணியாக தான் துணி வச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ தான் வீடு வீடாக போய் அக்கா துணி இருக்குங்களா கொடுங்க, தைச்சு தரேன் தைச்சு தரேன்னு கேட்பேன். அப்போ அந்த துணி வாங்கிட்டு வந்து வீட்டில் உட்காந்து தைப்பேன். அப்போ எத்தனையோ அவமானங்களும் கேவலங்களும் நிறையா சந்தித்தேன். அப்போ தான் எனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையும் வெறியும் வந்தது. குழந்தைகளுக்கும் தேவையானது என்னால் பூர்த்தி செய்ய முடியலையே, இவங்களும் எல்லாரும் இப்படி நம்மளை பேசுகிறாங்களே அப்படின்னு. அப்போ தான் என் தொழில் ரீதியாக மேற்கொண்டு படிக்கணும்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் ஃபேஷன் ஆர்ட்டில் ஃபேஷன் டிசைனரிங் படித்து இன்றைக்கி மடத்துக்குளத்தில் சாந்துமா ஃபேஷன் டிசைனருங்கிற ஷாப் வச்சு நடத்திட்டு வரேன். எத்தனையோ கேவலங்களுக்கு மத்தியில் இருக்கிறப்போ இன்னைக்கு நான் ஷாப் வச்சு நடத்தி இருக்கிறப்ப அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு என்கிட்ட வந்து துணி தைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். யார் யாரெல்லாம் வீடு வீடாக நான் போய் துணி வாங்கணும், இன்னைக்கு அந்த கஸ்டமர் எல்லாம் என் கடையை தேடி வந்து இன்னைக்கு என்கிட்ட துணி தைக்கிறாங்க. இந்த அங்கீகாரம் கொடுத்த தமிழிசை சங்கத்திற்கு மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.